உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கு நிதி இல்லை. நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் அரசு ஊழியர்கள் கருப்பு பட்டை அணிந்து ஆர்ப்பாட்டம். தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களை நடத்த நிதி ஒதுக்கீடு செய்யப்படாததை கண்டித்து தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக திருநெல்வேலி மாவட்டம் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஊழியர்கள் கருப்பு பட்டையை அணிந்து ஒரு மணி நேரம் பணிகளை புறக்கணித்து வெளிநடப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய அளவில் அனைத்து வட்டார கிளைகளிலும் ஒரு மணி நேரம் வெளிநடப்பு மற்றும் கருப்பு பட்டை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு சங்கத்தின் மாவட்ட செயலாளர் பஷீர் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் முருகன், மாநில செயற்குழு உறுப்பினர் வீரபுத்திரன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பொன்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஊரக வளர்ச்சித்துறையை சேர்ந்த அனைத்து நிலை ஊழியர்களும் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
ஊராட்சி பொது நிதிகளை உங்களுடைய ஸ்டாலின் திட்டத்துக்காக முறைகேடாக பயன்படுத்த தூண்டாதே, தூண்டாதே. வளர்ச்சித்துறை ஊழியர்களை சட்டவிரோத காரியம் செய்ய தூண்டாதே, தூண்டாதே. தமிழக அரசை, தமிழக அரசை நிதி கொடு, நிதி கொடு. உங்கள்.